இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். பத்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆவணி இருபத்தஞ்சு செப்டம்பர் புதன்கிழமை. இன்று திருதிகை, ரேவதி நட்சத்திரம். இன்று சங்கடகர சதுர்த்தி. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து மணி வரை, மாலை நாலு நாற்பத்தஞ்சுல இருந்து அஞ்சு நாற்பத்தஞ்சு வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தஞ்சுல இருந்து பதினொன்னு நாற்பத்தஞ்சு வரை, மாலை ஆறு முப்பதிலிருந்து ஏழு முப்பது வரை. ராவு காலம் காலை பனிரெண்டு மணியிலிருந்து ஒன்னு முப்பது வரை, மாலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் சிக்கல், ரிஷபம் உதவி, மிதுனம் நன்மை, கடகம் சிரமம், சிம்மம் நிம்மதி, கன்னி லாபம், துலாம் சுபம், விருச்சிகம் மேன்மை, தனுசு வெற்றி, மகரம் நற்செயல், கும்பம் ஆக்கம், மீனம் அன்பு. இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.